அதனால் கன்னிக்கு வந்து 60% உறுதியாக நற்பலன்கள் உண்டு. தீமைகள் இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அதனால் இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவதாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, இதில் இந்த 2025 26 மே வரைக்கும் தான் கொஞ்சம் ப்ரெஷர் போகுமே தவிர அதுக்கப்புறம் தொழில் உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல நகர்வுகள் இருந்துடும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் சரிவர இல்லாமல் இருந்த நண்பர்களுக்கு சிறப்பான வேலைன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஓரளவுக்கு நல்ல வேலை, பரவாயில்லைங்கிற அளவுக்கு வேலை கிடைச்சிரும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சமூகம் சார்ந்து, பொதுநலம் சார்ந்து, பதவிகள் சார்ந்து, கௌரவம், அந்தஸ்து, பேரு, புகழ், உத்தியோகம் சார்ந்து சிறப்பு, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எளிமையான விஷயம்தான். வாழ்க்கை துணைக்கிட்ட நிறைய எதிர்பார்ப்புகள் வச்சுக்கிடாதீங்க. வாழ்க்கை துணை இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படியெல்லாம் இருக்கணும்னு எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. அவங்க எப்படி இருந்தால் நீங்கள் பாருங்களேன், அன்பு அன்பு அன்புன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்க, நிறைய பேர் அர்த்தம் தெரியாமலே இதை பேசிக்கிட்டு இருக்கோம். பொண்டாட்டி புள்ளன்னு ஒருத்தங்க இருக்காங்கிறதே வீட்டுக்குள்ளே வரும்போது தான் ஞாபகம் வரும். வெளியில இருக்க சொல்ல வெள்ளை சட்டையை போட்டுட்டு காலரை தூக்கி விட்டுட்டு அங்கே இறங்கி இவர் இல்லைன்னா இந்த நாடு எப்படிரா பிழைக்குங்கிற அளவுக்கு நீங்கள் வேலை பார்ப்பீங்க. அந்த மாதிரியான பொது விஷயங்கள்ல பேர் எடுத்து வீட்டில் கவனம் செலுத்தாமல் கோட்டை விடுவீங்க. அதனாலேயும் திரும்ப திரும்ப வீட்டுக்குள்ளே தான் பிரச்சனை வரும். அதனால பொது வாழ்க்கை அவசியம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு மிக நீண்ட காலத்திற்கான பலாபலன்கள், அதாவது அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கான பலாபலன்களை தான் பார்க்க இருக்கின்றோம் சனியினுடைய பெயர்ச்சியின் மூலமாக. ஆமாங்க, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு நீண்ட காலம் கோச்சார கிரகங்களில் பெயர்ச்சிகளில் மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி தான் அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சது. ஏன்னா சனி என்றாலே அண்ட சராசரமும் நடுங்கும். சனி வந்துட்டா இப்படியெல்லாம் நம்மளை செய்து விடுவாரா, அப்படியெல்லாம் செய்து விடுவாரான்னு ஒரு மக்களுக்கு ஒரு பொதுவான போக்கு உண்டு. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது எனது அருமை நண்பர்களே, கோச்சாரம் என்பது 10% மேலாக பலம் கிடையாது. அது எந்த சனியின் பெயர்வானாலும் சரி, அவர் நல்லபடியாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி. அதனால உங்க சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நம்ம சொல்லப்படுகின்றது இது அனைத்துமே ஒரு பொதுவான பலன்கள். 10% இதற்கு பலம் உண்டு அப்படிங்கிற புரிதல். முழுமையான பலன்கள் உங்க சுய ஜாதகத்தை வச்சுதான். சரிங்களா? சரி, இப்பேற்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது என்றால், இங்க திருக்கணிதம் வாக்கியம்னு 2 பஞ்சாயத்து உண்டுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லை. நம்ம பார்க்கிறது திருக்கணித முறையின்படி. திருக்கணித முறையின் அடிப்படையில் வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் நாளன்று கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பெயர்வு பெறுகின்றார். 2027 மத்தியம காலம் வரையிலும் சனி பகவான் அங்குதான் நிலை பெற இருக்கின்றார். ஆக அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு இந்த சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கன்னி ராசி நேயர்களே, கன்னியா ராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, சாதகமான இடம்னு சொல்லக்கூடிய ஒரு பலமான 6ஆம் இடத்திலே அமர்ந்திருந்த சனி பகவான் தற்பொழுது பெயர்வு பெற்று 7ஆம் இடத்திற்கு கண்டகத்து சனி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளுக்குள்ளாக உங்களுக்கு வருகிறார். இது வந்து அவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு நிலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி ஒன்றும் பெரிய மோசமான நிலை கிடையாது. ஆனாலும் தொந்தரவுகளை கொடுக்கின்ற இடங்கள்ல இதுவும் ஒரு இடம், சரிங்களா? ஆனால் ஏனைய குறிப்பாக நடைபெறப்போகின்ற இந்த ராகு கேது பெயர்ச்சியில் 6ஆம் இடத்திற்கு ராகு வந்துடுவார். இந்த கண்டகத்து சனியின் வீரியத்தை அவர் ஓரளவு கட்டுப்படுத்திடுவார். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது உங்களுக்கு பிரச்சனை தான், ஆனால் கட்டுப்பாட்டில் இருக்கும், கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அந்த ஒரு மனப்பக்குவத்தோடு இந்த பதிவை பார்க்கிறது நல்லது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த காலகட்டம் எதுக்கெல்லாம் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த ஊரை விட்டு, பூர்வீகத்தை விட்டு, தன் அடையாளத்தை விட்டு வெளி மாநிலம் வெளிநாடுன்னு யார் வெளியிடங்கள் ஆல்ரெடி இருக்கீங்களோ அவர்களுக்கு வருமானம், உத்தியோகம், தொழில் இந்த மாதிரியான அமைப்புகள் ஒரு நல்ல நகர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஓப்பனாக சொன்னால் வெளியூரில் இருக்கிறவங்க நல்லா இருப்பீங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த சனி நல்ல ஒரு வருமான ஓட்டத்தை, பொருளாதார ரீதியான நல்ல நகர்வை பெற்றுக் கொடுப்பார். சார் நான்லாம் உள்ளூரில் தான் சார் இருக்கேன், அப்போ உங்களுக்கு கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கும், பெருசாக ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு இருக்காது. ஆனால் பிரச்சனை இல்லை. 6ல் வருகிற ராகு கட்டுப்படுத்திடுவார், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் கன்னிக்கு வந்து 60% உறுதியாக நற்பலன்கள் உண்டு, தீமைகள் இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? அதனால் இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவதாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, இந்த பொது விஷயங்கள் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, இந்த சமூக சேவைகள் செய்கிறவங்க, பொதுநலம் சார்ந்து சிந்திப்பவங்க, அந்த மாதிரியான kanni rasi நேயர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அடுத்த கட்ட வளர்ச்சியை கொடுக்கும். ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த மரம் நடுறது, இந்த சமூக பணி செய்கிறது, ஏழைகளுக்கு உதவுறது, வயதானவர்களுக்கு உதவுறது, ஒரு கோவில் திருப்பணி எடுத்து பண்ணுறது, இந்த மாதிரியான சமூக அர்ப்பணிப்போடு நீங்கள் செய்கின்ற விஷயங்களை நிறைய இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதனால மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெருகும். எலெக்ஷனில் நிற்கிறதா இருந்தால் ஓட்டா மாறும், சரிங்களா? எலெக்ஷனில் நிற்கணும்னா நல்ல பேராக இருக்கும், அது அவ்வளவுதான். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஊர் பணி, பொதுப்பணி விஷயங்கள்ல நல்ல ஒரு பாப்புலாரிட்டி கிரியேட் ஆகும். உங்கள் மீது பிறருக்கு ஒரு நம்பிக்கை தன்மை பிறக்கின்ற அற்புத ஆகச்சிறந்த காலம் இது. அற்புதமான ஆகச்சிறந்த காலம் இதுவாக அமைகின்றது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற எந்த அமைப்பிற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, பதவிகள் வகிப்பதற்கு கௌரவ அந்தஸ்துக்களை பெறுவ, ஒரு கட்சியில் இருக்கீங்க, நல்ல போஸ்டிங் கிடைக்கும். அதாவது எலெக்ஷனில் நிற்கிறீங்க, உங்கள் சுயஜாதகமும் வலுத்திருந்ததுன்னா வெற்றிக்கான வாய்ப்பு மிக அதிகம். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க.
அதே போல் இந்த கூட்டு தொழில், கூட்டு அமைப்புகள் சார்ந்து தொழில் செய்கிறவங்க இதுக்கெல்லாம் ஒரு நல்ல நகர்வை கொடுக்கும். பிரச்சனைகள் இருக்கும், அது வேற விஷயம், அது பின்னாடி பார்ப்போம். ஆனால் தொழில் சார்ந்து ஓரளவுக்கு நல்ல நகர்வினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. சரிங்களா? இதில் இந்த 2025 26 மே வரைக்கும் தான் கொஞ்சம் ப்ரெஷர் போகுமே தவிர அதுக்கப்புறம் தொழில் உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல நகர்வுகள் இருந்துடும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் சரிவர இல்லாமல் இருந்த நண்பர்களுக்கு சிறப்பான வேலைன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஓரளவுக்கு நல்ல வேலை, பரவாயில்லைங்கிற அளவுக்கு வேலை கிடைச்சிரும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. திருமண அமைப்புகள் கொஞ்சம் அலைச்சல்களை ஏற்படுத்தலாம், ஒரு அலைக்கழிப்புகளை ஏற்படுத்தலாம், ப்ரெஷரை கொடுக்கலாம். ஆனாலும் திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும், கவலைப்படணும் அப்படிங்கிற மாதிரியான அவசியம் கிடையாது, கவலை வேண்டாம். சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும், அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சமூகம் சார்ந்து, பொதுநலம் சார்ந்து, பதவிகள் சார்ந்து, கௌரவம், அந்தஸ்து, பேரு, புகழ், உத்தியோகம் சார்ந்து சிறப்பு. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கடன் தொந்தரவுகள்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம். கடன் இருக்கும், ஆனால் கட்டுக்குள்ள இருக்கும். பொருளாதார நெருக்கடிகள் இருக்கும், ஆனால் சமாளிக்கிற அளவில் இருக்கும். ஏன்னா இது எல்லாவற்றுக்குமே 6ஆம் இடத்துல ராகு பெயர்வாகிறது உங்களுக்கு ஒரு பக்க பலமா, எப்படிங்க ஒரு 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 எவரெஸ்ட் சிகரம் மாதிரி இருந்து மலை போல் வருகின்ற பிரச்சனையை அப்படி தடுத்து நிறுத்துவார் ராகு, சனி கொடுக்கின்ற பிரச்சனையை. அதனால கவலைப்படுறதுக்கான அவசியம் இல்லை. விழுந்தாலும் சனி தள்ளிவிட்டாலும் ராகு எழுந்துக்கிறதுக்கான பலத்தை உங்களுக்கு கொடுப்பார், கவலை வேண்டாம். சரிங்களா? அது அதை அதை நினைச்சு நீங்க பெரிதா ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் 3 இடங்கள்ல ராகுவை தாண்டி சனி அடிக்கவே செய்வார், அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மன வாழ்க்கை. மன வாழ்க்கையில பார்த்துக்கிட்டீங்கன்னாங்க, எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது, அதாவது நம்முடைய புத்த பிரானே சொல்றாருங்க. என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆசையே துன்பத்தின் அடிநாதம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவர். ஏன்னா பிரச்சனை நமக்கு ஒண்ணு வருது, அது நம்முடைய மனதை பாதிக்கிறது அப்படின்னா நீ அதன் மீது ஏதோ எதிர்பார்ப்பு வச்சிருந்தேன்னு அர்த்தம், ஆசை வச்சுக்கிட்டு இருந்தேன்னு அர்த்தம். அப்போ நான் சொல்றது என்னன்னா, இந்த காலகட்டத்துலங்க எளிமையான விஷயம்தான், வாழ்க்கை துணைகிட்ட நிறைய எதிர்பார்ப்புகள் வச்சுக்கிடாதீங்க. வாழ்க்கை துணை இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படியெல்லாம் இருக்கணும்னு எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. அவங்க எப்படி இருந்தா நீங்க பாருங்களேன், அன்பு அன்பு அன்புன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்க, நிறைய பேர் அர்த்தம் தெரியாமலே இதை பேசிக்கிட்டு இருக்கோம். உறவுகளுக்கு இடையில நான் சொல்றது, உயிர்களுக்கு இடையில இல்லை, உறவுகளுக்கு இடையில. ஒரு உறவு இப்படி இருந்தால்தான் நான் ஏற்பேன், இதெல்லாம் செய்தால்தான் நான் ஏற்பேன் அப்படின்னா அது உறவு கிடையாது, அது வியாபாரம், அது தொழில், அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்குள்ளெல்லாம் அன்பு கிடையாது. எப்படி இருப்பினும் இருப்பதை இருப்பவாறே ஏற்பதுக்கு பேர் தான் அன்புங்க. அப்படிலாம் பார்த்தா நம்மளாம் கோயிலுக்கு போக முடியுமா? சாமி நம்மளை ஏற்றுக்கிறாரா இல்லையா? அவர் நம்ம மீது கொள்கிற அன்பு தான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் இப்போ அதையே தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். புத்தர் சொன்னதுதான், எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு இருப்பதை இருப்பவாறே குடும்ப வாழ்க்கையில ஏற்றுக்கிடுங்க, அது உங்களுக்கு பிரச்சனையை குறைக்கும்.
இல்லைன்னா கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகளை அதிகப்படுத்தும். அந்த கருத்து வேறுபாடு தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸு பிரிவினைன்னு போக வைக்கும். அது டிவோர்ஸ் கேஸுன்னு லீட் பண்ணி பிரச்சனை உரியதாக்கும் மன வாழ்க்கையை. இதே பிரச்சனை தான் கூட்டுத்தொழில் செய்கின்ற நண்பர்களுக்கு இடையிலையும் இருக்கும், நட்பு வட்டாரங்களுக்கு இடையிலையும் இருக்கும். தேவையில்லாத முட்டிக்கிறது, அது எல்லாவற்றும் காரணம் உங்களுடைய பிடிவாதம். ரெண்டாவது எதிர்பார்ப்பு. இதை விட்டுருங்க நண்பர்களே. இது ரெண்டுமே வாழ்க்கையின் மிகப்பெரிய கொடிய நோய்கள், இந்த எதிர்பார்ப்பும் ஆசைகளும். அதனால் அதை விட்டுறது நல்லது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த ரெண்டாவது விஷயம் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊர் பொது விஷயங்கள் எல்லாம் நல்ல தலை தூக்கி அன்னார் அப்படிப்பட்டவர், இவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு ஊரில் நல்லா பேசுவாங்க. வீட்டுக்கு வந்தால் மரியாதையே இருக்காது. ஏன்? வீட்டில் நீங்கள் கவனமே செலுத்த மாட்டீங்க. பொண்டாட்டி புள்ளன்னு ஒருத்தங்க இருக்காங்கிறதே வீட்டுக்குள்ளே வரும்போது தான் ஞாபகம் வரும். வெளியில இருக்க சொல்ல வெள்ளை சட்டையை போட்டுட்டு காலரை தூக்கி விட்டுட்டு அங்கே இறங்கி இவர் இல்லைன்னா இந்த நாடு எப்படிரா பிழைக்குங்கிற அளவுக்கு நீங்கள் வேலை பார்ப்பீங்க. அந்த மாதிரியான பொது விஷயங்களில் பேரெடுத்து வீட்டில் கவனம் செலுத்தாமல் கோட்டை விடுவீங்க. அதனாலேயும் திரும்ப திரும்ப வீட்டுக்குள்ளே தான் பிரச்சனை வரும். அதனால் பொது வாழ்க்கை அவசியம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குடும்பத்தையும் பார்க்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, உங்கள் வாழ்க்கை துணையினுடைய உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக வாழ்க்கை துணையினால் சில மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு மிக மிக வாய்ப்பு அதிகம். அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது ஆக சிறந்த மேன்மைகளை இன்னுமே நல்லபடியாக கொடுக்கும். இந்த மூணு விஷயம் தான் நண்பர்களே. Family life, family life, family life சுற்றி சுற்றி இந்த இடத்துல தான் தொந்தரவு பண்ணுவார். அதே போல் நீங்கள் நல்லது செய்யுங்க, நாலு பேருக்கு அது தப்பு கிடையாது. ஆனால் அந்த நல்லது செய்கிறங்கிற பேரில் பல பேர் உங்களை பயன்படுத்திக்கிடுவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது மிக மிக நல்லது. தொழில் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நிதானமான முதலீடுகளை போடுங்கள், நிதானமான வருமானம் இருக்கும். பெருசாக நட்டமும் கிடையாது, பெரிய அளவில் லாபமும் கிடையாது, சராசரியான வருமானம் இருக்கும். அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறது சிறப்பு. சரிங்களா? இந்த பிரச்சனை எல்லாமே பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் தலை தூக்கி இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கீங்கன்னா பெரிய அளவில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அனைத்தும் நன்றாகவே இருக்கும். சரிங்களா? பரிகாரம், வாழ்க்கை துணையிடம் அன்பு செலுத்துவது இந்த கண்டகத்து சனி காலகட்டத்தில் தலை சிறந்த பரிகாரம் நண்பர்களே. அதை பண்ணுங்க. தினமும் பொண்டாட்டி பிடிக்குதோ இல்லையோ, போகும்போது ஆஃபீஸ் போகும்போது ஒரு I love you சொல்லிட்டு போங்க. இதுதான் பரிகாரம் இப்போ. சரிங்களா? ஏன்னு சொன்னால் நீங்கள் சிரிச்சுக்கிட்டு சொல்லிட்டு போனால் மட்டுமே போதும், அவங்க வர்ற வரைக்கும் கனவு கண்டுக்கிட்டு இருப்பாங்க. என்னதான் என் கணவர் என்னை திட்டினாலும் என்னை அடித்தாலும் அந்த பாசமாக பேசிட்டு போறாரு இல்லைங்களா? ஆனால் நீங்கள் சொல்வீங்க, எங்க இவளுக்கெல்லாம் I love you சொல்லணும்னு நமக்கு எழுதி வச்சிருக்க, என்ன பண்ணுறது தலையில அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே இருக்குங்க. ஆனால் அதெல்லாம் வெளிக்காட்டக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு நடிங்க, பரிகாரமாக வச்சு நடிங்க, வேறு வழி கிடையாது. சரிங்களா? எதையோ ஒன்று பண்ணுங்க சார், குடும்ப வாழ்க்கையை தக்க வச்சுங்க சார். பிரச்சனை அங்கே தான் சார் வரும் இந்த காலகட்டத்தில். அதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆண்டவனே உங்களை அசைக்க முடியாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதான் பரிகாரம். அதை தாண்டி நீங்கள் தெய்வ வழிபாடுகள் அப்படின்னு தேவைப்பட்டுச்சுன்னா பைரவ பெருமானை வழிபாடு செய்கிறது இன்னொரு கொஞ்சம் கூடுதல் பரிகாரம், மனதைரியத்தை தருவார். சில நேரங்கள் ஐடியாவை எடுத்து கொடுப்பார். கவலைப்பட வேண்டாம், நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.